கண்ணெல்லாம் எரியுது, செம்மையாக தூக்கம் வரும். ஃபோன் அப்படியே வச்சுட்டு அப்படியே தூங்கிடுவேன்.
Mister Sol, Mister Sol, Mister Sol, வெற்றி சொல்லும் கதை நான் தான்.
Hi guys, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே ஃபைவோட ஏர்னிங் தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த மாதிரி விஷுவல் காமிக்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து டே ஃபோர் வீடியோ எடுக்கும்போது நம்ம ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு. அதனால் டே ஃபைவ்ல நம்மளால் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஸ்டோரேஜ் இல்லை. எடிட்டிங் கூட நம்ம டே ஃபோரில் லேட்டாக தான் பண்ணோம். ஸோ உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக ப்ளே பண்ணுறேன் டே ஃபைவோட ஏர்னிங் எவ்வளோன்னு. நம்ம பார்த்தீங்கன்னா செவன் ஃபார்ட்டிக்கு தான் நம்ம ஃபஸ்ட் ஆர்டர் எடுத்தோம் டே ஃபைவ்ல. அதிலிருந்து அப்படியே பாருங்கள், ஸ்க்ரோல் பண்ணுறேன். டே ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா நமக்கு பம்பர் ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. அதுவும் நாற்பது ஆர்டருக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுபா கொடுத்துருந்தாங்க. அதனால தான் நம்ம அந்த ஆஃபர் ஓட்டினோம். ஸோ நீங்கள் விஷுவலாக பார்த்துட்டே இருங்க, நான் அப்படியே காமிக்கிறேன். மார்னிங் செவன் ஃபார்ட்டிலேருந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா செவன் ஃபார்ட்டி த்ரீக்கெலாம் நம்ம லாஸ்ட் ஆர்டர் எடுத்தாச்சு கைஸ். இந்த இடத்துல நல்லா வாட்ச் பண்ணுங்கள். நம்ம லாஸ்ட் ஆர்டர் பார்த்திங்கன்னா நாற்பதாவது ஆர்டர் வந்து செவன் ஃபார்ட்டி த்ரீக்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணோம். அந்த ஆர்டர் ரெக்கார்டும் பண்ணியிருக்கேன் பாருங்கள். மேலே டைம் பார்த்துக்குங்க, செவன் ஃபிஃப்டி சிக்ஸ்க்கெலாம் நம்ம ஆர்டர் டெலிவரி பண்ணிட்டோம். நாற்பது ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா பம்பர் ஆஃபரில் பாருங்கள் ரெண்டாயிரத்தி எட்நூறுபா கொடுத்துருக்காங்க. நல்லா விஷுவல் நீங்களே. ஸோ காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரோல் செலவு மட்டும்தான் முந்நூறுபாய்க்கு பண்ணோம். வேறு எந்த செலவுமே பண்ண கிடையாது. அதை மைனஸ் பண்ணோம்னா நம்ம ரெண்டாயிரத்தி எட்நூறுபாவில் முந்நூறுரூபா மைனஸ் பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. இதுதான் வந்து டே ஃபைவோட ஏர்னிங். இப்போ லாஸ்ட்டு ஃபோர் டேஸில் மட்டும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோரு ரூபாய் ஏர்ன் பண்ணியிருக்கோம். டே ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே ப்ளஸ் பண்ணோம்னா டே ஃபைவ் வரைக்கும் ஒம்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தோரு ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கிறோம் காய்ஸ். ஸோ வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். டே சிக்ஸோட வீடியோவும் இதோட கண்டினியூவாக வரும். அதில் எவ்வளோ ஏர்ன் பண்ணிக்கிறோங்கிறதையும் பாருங்கள். கண்ணு பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே ரெட்டாக இருக்குது. ஸோ சரியாக தூக்கம் இல்லை, அதான். Hi guys, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா day six. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ மணி நேரம் ஒர்க் பண்ண போகிறோம், எவ்வளோ ஏர்ன் பண்ண போகிறோங்கிறத தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கே ஒர்க்குக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு ஆர்டரு டெலிவரி பண்ணியாச்சு. இந்த மாதிரி பெரிய பெரிய பார்சல்லாம் வரும் காய்ஸ். காய்ஸ் அதே அப்பார்ட்மெண்ட்டு தான். இன்றைக்கி டே சிக்ஸ்லேயும் நம்மளை நடக்க விட்டுட்டாங்க. இது மட்டும் இல்லை, இதே மாதிரி ரெண்டு மூணு பில்டிங் இருக்குது. அங்கேயும் இதே மாதிரி தான் நடக்கணும். முன்ன கூட ஒரு பில்டிங்கில் நடந்தோமே, அதே மாதிரி தான்.
Guys, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா day six இல் இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஆர்டர்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நம்ம எப்படியாவது ஃபிஃப்டி டேஸில் வந்துட்டு ஒரு லட்சத்தை கம்ப்ளீட் பண்ணுறோம். வண்டிக்கிட்ட வந்தாச்சு. அந்த பில்டிங் பின்னாடி தெரியுது பாருங்கள், அங்கே தான் போயிட்டு வரோம் நம்ம. பேக் சைடில் லாஸ்ட்டில் தெரியுது பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட்டி ஆர்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னும் பத்து ஆர்டர் பார்க்கணும். பார்த்தோம்னா இன்றைக்கி டார்கெட் கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எயிட் ஓ கிளாக் ஆகுது. எயிட் ஓ கிளாக்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட்டி ஆர்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ரெயின் வருது, ரெயின் சர்ச் போட்டிருக்காங்க. எவ்வளோ ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோன்னா தேர்ட்டி ஃபோர் ஆர்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். இன்னும் சிக்ஸ் ஆர்டர் தான் கம்ப்ளீட் பண்ணோம். எப்படியாவது நாற்பது ஆர்டர் இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். மழை வந்தாலும் எது வந்தாலும் நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணியே ஆகணும். ஸோ தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த அமௌண்ட் வரும். நாற்பது ஆர்டர் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூபா இன்றைக்கி ஏர்னிங் வந்துடும். அதுக்காக தான் நம்ம ஓட்டிகிட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ ஆர்டர் காமிக்குது. நம்ம ஒரு ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ ஆயிடுச்சு, அன்டெலிவரி ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ ஆர்டர் தான் காமிக்குது. ஸோ சாரி, இன்னும் நம்ம செவன் ஆர்டர்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். ஸோ தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். மழை வேறே வந்துட்டுருக்கு. காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மலையில் வந்துட்டு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், டெலிவரி பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்னே முக்கால் ஆகுது. பதினொன்னே முக்காவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தி ஒன்பதாவது ஆர்டரை வந்து இப்போ டெலிவரி பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மரியாதையே இல்லை. அவன் இவன் வாடா போடான்னு பேசுகிறாங்க. ஒருத்தர் ஒரு கஸ்டமர் ஒருத்தர் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து கான்ஃபரன்ஸ் போட்டு அவர் வந்துட்டு கான்ஃபரன்ஸ் போட்டு இன்னொருத்தர் கனெக்ட் பண்ணார். அவர்கிட்ட அவங்க ரெண்டு பேரும் லைனில் இருக்கிறாங்க, நானும் லைனில் இருக்கிறேன். எங்கே இருக்குங்க என்ன ஏதுன்னு கேட்டாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு க இங்கே இருந்தவர் வந்து அவனை அங்கேயே வெயிட் பண்ண சொல்லுங்கள், நான் வரேன் அப்படிங்கிறாங்க. இங்கே மழை பெய்யுது, மணி வந்து பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு இன்னும் கால் மணி நேரம் தான் இருக்குது. கொஞ்சம் கூட மரியாதை எதுவுமே கிடையாது. நம்ம நான் நல்லா என்ன சொல்கிறது தெரில. மனசாட்சிங்கிறது ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையோடு நடத்துங்க, அதுவே போதும். வேறு எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். மழை பாருங்கள் பின்னாடி எப்படி பெய்யுதுன்னு பாருங்கள். ஆ மழையில் வந்து நாங்கள் டெலிவரி பண்ணுறோம்.
இன்னும் ஒரு ஆர்டர் தான், நம்ம அந்த ஒரு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம கிளம்பிடுவோம். ஸோ காய்ஸ், ஃபைனலாக நம்ம நான் நாற்பது ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நாற்பது ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூபா ஏர்னிங் வருது. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம த்ரீ ஹண்ட்ரட் வந்து பெட்ரோலுக்கு செலவு பண்ணோம். வேறு எந்த அமௌண்ட்டும் நம்ம செலவு பண்ண கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டல் ஏர்னிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூபா இன்றைக்கி நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம். உங்களோட அன்பும் சப்போர்ட்டும் எப்போவுமே எனக்கு கொடுங்க, அது மட்டும் எனக்கு போதும். நம்ம வந்து ஐம்பது நாளில் ஒரு லட்ச ரூபா சம்பாரித்து காமிக்கிறோம். கண்டிப்பாக மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம ஐம்பது நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கம்ப்ளீட் பண்ணி காமிக்கிறோம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை பாருங்கள். ஸோ நாளைக்கு பார்ப்போமா? பாய் பாய்.
காய்ஸ், லாஸ்ட்டு ஃபைவ் டேஸில் மட்டும் தொள்ளாயிரத்தி நானூற்றி எண்பத்தோரு ரூபா ஏர்ன் பண்ணியிருந்தோம். டே சிக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டையுமே நம்ம ப்ளஸ் பண்ணோம்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒரு ரூபா லாஸ்ட்டு சிக்ஸ் டேஸ் இன்றைக்கி வரைக்குமே நம்ம ஏர்ன் பண்ணிக்கிறோம் காய்ஸ். ஸோ தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.
இந்த பதிவு எதுக்குன்னா, இப்போ வந்து எவ்ரிடே நம்ம வந்து ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு நம்ம வீடியோ தான் ரெடி பண்ணிகிட்ருப்போம். டைம் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ஆகுது. ஐஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஐஃபோனில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவோம். ஸ்டோரேஜ் ஃபுல் ஆகிட்டே இருக்குங்க, அதில் எடிட்டிங்கும் பண்ண முடியாது, ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்கும். அந்த அந்த வீடியோ வந்து இந்த ஃபோனுக்கு மாற்றி இந்த ஃபோனில் எடிட்டிங் பண்ணி பழைய வீடியோ மறுபடியும் ஐஃபோனில் அழைச்சி மறுபடியும் ரெக்கார்ட் பண்ணி அப்படி தான் நம்ம அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ டே ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா நம்மளால் ஸ்டோரேஜ் எடிட்டிங் பண்ணவே கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் கிளியர் பண்ண முடியல. அதனால் நம்மளால் டே ஃபோரோட வீடியோ வந்து எடிட்டிங் பண்ணி இது இருக்கிற வீடியோ அழைச்சி அதுக்கப்புறம் தான் நம்ம day six வீடியோ எடுத்தோம். அதுக்குள்ளே டே ஃபைவே போயிடுச்சு, அதில் நம்ம வீடியோ எடுக்கலை. அதனால தான் ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஒர்க் பண்ணி நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு நம்ம இவ்வளோ செஞ்சு நம்ம அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னு கொஞ்சம் சின்ன ஃபீலிங் இருந்தது. ஸோ நான் அதை தான் பதிவு பண்ண வரேன். ரெகுலராக எல்லா நாளும் நம்ம போயிட்டு போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டோம்னா செம்மையாக தூக்கம் வரும். வேறு வழியே இல்லை. அப்படியே ஃபோனை கையில் வச்சு எடிட்டிங் பண்ணிகிட்டே இருப்பேன். ஒவ்வொரு நேரம் பார்த்தீங்கன்னா ஃபோனை அப்படியே வச்சுட்டு அப்படியே தூங்கிடுவேன். அதனாலேயே சரியாக எடிட்டிங் பண்ணவும் முடியாது. அதுக்கப்புறம் அந்த இமேஜ் தம்ப்நெயில் சொல்லுவாங்கள்ல, அந்த வீடியோவோட கவர் இமேஜ் ரெடி பண்ணணும். இந்த மாதிரி எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்து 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 ரெடி பண்ணி என்னோடய முழு முயற்சியும் நான் போட்டுட்ருக்கேன். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை மட்டும் எனக்கு கொடுங்க, அது எனக்கு போதும். என்னோடய எய்ம் வந்து ஐம்பது நாளில் ஒரு லட்சம் எய்ம் பண்ணுறது, அதுதான் ஃபுல் ஃபோக்கஸாக இருக்கேன். நான் இந்த பதிவில் அதுதான் சொல்ல வந்தேன். சப்போஸ் டிலே ஆயிடுச்சுனாலும் இந்த மாதிரி ஏதோ ஒரு சுச்சுவேஷன் ப்ராப்ளம் வரதா செய்யுங்க, அதை வந்து ஃபேஸ் பண்ணி போய் தான் ஆகணும். நான் அதான் டீட்டெயிலாக உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்ணெல்லாம் எரியுது, என்ன பண்ண? ஸோ காய்ஸ், ஓகே, நான் வந்து சொல்ல வந்ததை சொல்லிட்டேன். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Tata, bye bye.